வணக்கம் நண்பர்களே. செயல்முறை ஞானத்தின் முதல் பகுதியாக பணத்தை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். பணம் என்பது வாழ்க்கையின் ஒரு அத்தியாவசியமான தேவைகளில் ஒன்று. அது வேண்டாம்னு யாருமே சொல்ல முடியாது. நம்ம ஆன்மீகவாதியாக இருக்கலாம், லௌகீகவாதியாக இருக்கலாம். இந்த உலகில் நாம் உயிருடன் இருக்கும் வரைக்கும் நம்மளுக்கு பணம் தேவைப்படும். ஸோ அதை குறித்து நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் நாம் பல விஷயங்களின் அடிப்படைகளையே புரிந்து கொள்வது கிடையாது. பணம்னா என்ன ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணி அதை யோசிங்க. ஒரு 500 ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 500 ரூபாயோட மதிப்பு எல்லாருக்குமே 500 ரூபா தானா? அந்த எண்ணில் எந்த மாற்றமும் கிடையாது. 500ங்கிறது 500 தான். ஆனால் ஒருவர் கோடீஸ்வரராக இருந்தால் அவருக்கு அந்த 500 ரூபாய ஒரு பொருட்டாகவே இருக்காது. மாறாக ஒரு எளிய வேலைக்கு மாத சம்பளத்துக்கு செல்லக்கூடிய ஒருவருக்கு 500 ரூபாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும். இன்று நம்முடைய வாழ்க்கை முறை பெரிதும் மாறிவிட்டது. கடந்த 20-30 வருடங்கள் வாழ்க்கை நிறைய மாறிடுச்சு. உண்மையில் எனக்கு இந்தியாவில் இப்போதைய நிலை என்ன அப்படின்னு புரிதலே இல்லை. இப்போ அதனால் எனக்கு 500 ரூபானா அதோட உண்மையான மதிப்பு என்னங்கிற புரிதல் கிடையாது. இப்போ அதான் சொல்ல வரேன், அது 500 ரூபாங்கிறது அதோடைய மதிப்பு ஆளுக்கு ஏற்றாற்போல மாறும். அது ஒரே நபருக்கே கூட அவருடைய சூழல், தேவை போன்றவற்றிற்கு ஏற்ப மாறுபடும். 10 வயசுல 500 ரூபாயோட மதிப்பு வேறையாக இருக்கும். 50 வயசுல அதோட மதிப்பு வேறையாக இருக்கும். வேலை தேடிட்டு இருந்தோம்னா 500 ரூபாய்க்கு ஆன மதிப்பு வேற. நல்ல வேலையில் இருக்கோம் அப்படிங்கும்போது அதோட மதிப்பு வேற. அப்போது ஒரு பணத்தோட மதிப்புங்கிறது அந்த தாளில் என்ன அச்சிடப்பட்டிருக்கோ அது கிடையாது. அது ஆளை பொறுத்து, இடத்தை பொறுத்து, சூழலை பொறுத்து மாறும். அப்போது நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு நாம் என்ன மதிப்பு தரணும் அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்கள் கையில் 500 ரூபா இருக்குது, அதை செலவிடணும்னு வச்சுக்கோங்க. எந்தெந்த விதத்தை செலவு பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு சினிமாவுக்கு போவோமா? ஒரு புத்தகம் வாங்குவோமா? நல்ல சாப்பாடு சாப்பிடுவோமா? எங்கேயாவது வெளியில் செல்வோமா? எல்லாருக்குமே ஏதோ ஒரு காரணம் இருக்கும். 500 ரூபாய்க்கு செலவிடணும்னா வேறு முக்கியமான விஷயங்கள் கூட இருக்கலாம். மருந்து வாங்க வேண்டியது இருக்கலாம், ஏதாவது ஃபீஸ் கட்ட வேண்டியது. ஆளை பொறுத்து அது மாறும்.
அப்போ நாம அந்த ரூ. 500 எப்படி செலவிடுறோங்கிறதா உண்மையில் அதோட மதிப்ப தீர்மானிக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரூ. 500க்கு ஒருவர் சாப்பிட்றார் அப்படின்னா, அவர் மதிப்பு தருவது சாப்பாட்டுக்கு. அதற்கு ஒரு புத்தகம் வாங்குறாருன்னா, அவர் மதிப்பு தருவது புத்தகத்துக்கு. இன்னொருவர் மருந்து வாங்குறாருன்னா, அவர் மதிப்பு தருவது மருந்துக்கு, உடல் நலத்துக்கு. அது ஒரு தற்காலிக தேவையாக இருக்கலாம். இன்றைக்கு ரூ. 500 அவசரமா தேவைப்படுமா இருக்கலாம். அவருக்கு உடல் நலம் சரியா போயிருச்சுன்னா, அவர் வேற விதத்துல செலவிடுவாரு. இப்ப நாம கவனிக்க வேண்டியது அதத்தான். நம்ம எதுல செலவிடுறோங்கிறத பொறுத்து, நாம யாருன்னு முடிவு செய்ய முடியும். பணம் நாம் யார் என்று தீர்மானிக்க உதவும். எதன் அடிப்படையில் என்றால், அதை நாம் எப்படி செலவிடுறோங்கிறத பொறுத்து. இப்போ புத்தகம் வாங்க செலவிட்டோம்னா, அவருடைய புரிதல், வாழ்க்கை குறித்த அவருடைய பார்வை கண்டிப்பாக வேறாக இருக்கும். அதே சினிமாவுக்கு ஒருவர் செலவிடுறாருன்னா, அவரோட வாழ்க்கை குறித்த புரிதல் அவ்வளவுதான். இப்போ நம்ம இதை யோசிக்கணும். இப்போ ரூ. 500 நம்ம செலவழிக்கிறோம் அப்படின்னா, அது 2 விதத்தில் நம்ம பண்ண முடியும். ஒரு செலவு அப்படின்னா என்ன? அது திரும்பி நம்மளுக்கு வரவே வராது. அதுதான் செலவு. ஒரு முதலீடாவும் அதை செய்ய முடியும். அப்போ முதலீடுனா என்ன? அதை நாம போடுறோம். அது நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில நமக்கு திரும்பி வரும். என்னை பொறுத்தவரைக்கும் புத்தகம் வாங்குவது என்பது ஒரு முதலீடுன்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த புத்தகத்த வாசிக்கிறோம் அப்படின்னா, அது எந்த புத்தகமாக வேணா இருக்கட்டும். ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. இல்ல புது விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம். அதனால உடனடியா எந்த பலனும் இருக்காது. புத்தகத்த வாசிச்ச உடனே நாம உடல் நலம் சரியாயிடாது, உடனே வேலை கிடைச்சிரும்லாம் சொல்ல முடியாது. ஆனா நமக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு தெளிவு உருவாகும், ஒரு புரிதல் உருவாகும், குழப்பம் நீங்கும், இல்ல குழப்பம் உருவாகும். ஏதோ ஒரு மாற்றம் நிகழுது இல்லையா? நம்ம மாறுறோம். அதுதான் முக்கியம். அதுதான் நான் முதலீடுன்னு சொல்றேன். ஏன்னா செலவு செய்யும்போது நம்ம எந்த விதத்திலும் மாற மாட்டோம். அது நம்ம கையை விட்டு போய் இது அவ்வளவுதான். மாறாக முதலீடு செய்கிறோங்கும்போது நாம திட்டமிட்டு இன்னும் சரியாக அதை செய்ய முடியும். இப்போ ஒவ்வொரு மாசமும் நம்ம ரூ. 500 செலவு பண்ணி ஒரு புத்தகம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அதோட மதிப்பு நம்மளுக்கு இன்றைக்கு தெரியாது. ஒரு 2, 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட 20, 30 புத்தகங்கள் வாசிச்சிருப்போம். நம்முடைய பாதையே மாறி இருக்கும். நம்ம ஆளே மாறி இருப்போம். நம்மளோட பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். வாழ்க்கை குறித்த நம்பிக்கை இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ நிறைய வார்த்தைகள் தெரியும். நிறைய புரிதல்கள் இருக்கு. அதை வந்து நம்ம வேற எந்த விதத்திலும் ஈட்டவே முடியாது. சாப்பிட்டோம்னா அது அன்றைய பொழுதோட போச்சு. சினிமாவுக்கு போனா அது அன்றைய பொழுதோட போச்சு. சினிமாவிலையும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது நல்ல படமா இருந்தா அதுலேருந்து நிறைய கத்துக்கலாம். அது எந்த படத்த பார்க்குறோம், எப்படி நம்ம அந்த நேரத்த செலவிடுறோம், என்ன புரிஞ்சுக்கிறோம், இதெல்லாம். இப்போ நான் இங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பணத்தோட மதிப்பு என்பது அந்த நோட்டில் அச்சிடப்பட்டிருக்கும் எண்ணை பொறுத்தது கிடையாது. அதை நாம் எப்படி செலவிடுறோங்கிறத பொறுத்தது. அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்தது. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாம் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நம்மால் பணத்தை சரியாக செலவிட முடியும். இப்போ ரூ. 5000 கையில் இருக்குது. நம்மளோட மாத சம்பளம் ரூ. 5000ன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி செலவிட நாம் திட்டமிடணும் இல்லையா? இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்தில் நாம் ஒரு வறுமை நிலையில் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு செலவு பண்ண வேண்டிய நிலையில் இருந்தோம்னா அது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நிறைய சிந்திக்க வேண்டியது இருக்குது. நம்ம அதை புரிஞ்சிக்கிறதே கிடையாது. நம்ம அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கை மேம்படும். இப்போ நான் ரூ. 500 செலவிடதே சொன்னேன் இல்லையா? அது எதில் செலவிடணும்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சோம்னா நமக்கு வாழ்க்கை பற்றின புரிதல், நம்மளை பற்றின புரிதல் கிடைக்கும். போன மாதம் என்ன பண்ணோம், போன வாரம் என்ன பண்ணோம், கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ மாத சம்பளம் ரூ. 5000னா அதை நம்ம பிரித்து வைக்கணும் இல்லையா? என் வீட்டு வாடகை இருக்கும், வேறு செலவுகள் இருக்கும். இப்போ என்னென்ன செலவுகள், எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் வேணும். அப்போ இதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு வாழ்க்கை குறித்த ஒரு புரிதல் இருக்கும். மாத கடைசியில் பற்றாக்குறை வருமா, கையில் பணம் மிஞ்சுமா, கையில் பணம் மிஞ்சுனா அதை என்ன செய்யறோம்? ஏன்னா இன்று சேமிப்பை பற்றிலாம் யாரும் யோசிக்கிற மாதிரி தெரில. இன்றைக்கி பணம் என்பதே டிஜிட்டலாக மாறிடுச்சு. நம்ம ஒரு ரூ. 500 கையில் எண்ணி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. 5 100 ரூபா நோட்டை கொடுப்பதற்கும் ஒரு செல்ஃபோனில் டேப் பண்ணுறதுக்கோ ஒரு கிரெடிட் கார்டில் பே பண்ணுறதுக்கோ நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா செல்ஃபோனில் டேப் பண்ணும்போதோ கிரெடிட் கார்டில் பே பண்ணும்போதோ நம்மளுக்கு அந்த ஃபீலே இருக்காது. மாறாக நீங்கள் பர்ஸில் இருந்து ரூ. 500 எடுத்து கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு யோசிப்போம். இதெல்லாம் நுட்பமான உளவியல் இருக்குது. இப்போ ஒரு பொருளோட விலை ரூ. 500ங்கிறதுக்கும் 499ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்மளுக்கு அது தெரியாது. நம்ம வாங்கணும்னு நினச்சோன்னா டக்குன்னு நம்மளுக்கு என்னென்னா 499னா 400 ரூபா 400 சொச்சம் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வரும். அது ரூ. 500க்கு இணையானதுன்னு நம்மளுக்கு மனசில் தோணாது. இப்போ இந்த கட்டத்தில் இந்த மாதிரியான சூழலில் நாம் பணத்தை சரியாக புரிந்து கொள்ளணும், அதை சரியாக கையாள கற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் நமக்கு.
மாத கடைசியில் பற்றாக்குறை இருக்கா, உபரி இருக்கா, அந்த உபரியை நாம் என்ன பண்ணுறோம், சேமிக்கிறோமா, செலவிடுறோமா, இல்லை முதலீடு செய்கிறோமா, எதில் முதலீடு செய்கிறோம், எப்படி முதலீடு செய்கிறோம், இப்படி நிறைய இருக்குது. நாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கலாம். ஆனால் அது அடிப்படையை நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு சேமிப்பை பற்றி நம்ம அதிகம் கண்டுகொள்வது கிடையாது. அதோட மதிப்பே நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ கடந்த காலங்களில் வந்து வேலை கிடைப்பது ரொம்ப கஷ்டம், பணம் சம்பாதிப்பதுங்கிறது எளிது கிடையாது. இன்றைக்கும் நான் சில காணொளிகள்லாம் பார்ப்பதன் மூலமாக எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஜொமேட்டோலாம் ஓட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது எனக்கு. ஏன்னா என்னுடைய வாழ்க்கை அணுகுமுறையே வேறு. அதனால் என்னால் அதெல்லாம் புரிஞ்சிக்கொள்ளவே முடியல. எப்படி அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்மளை நாமளே தள்ளிக்கொள்கிறோம்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. ஏன்னா வாழ்க்கை என்பது நம்ம கையில் இருக்குது, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. நாம தான் முடிவு செய்கிறோம் என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணுங்கிறதெல்லாம். இப்போ என்னுடைய புரிதலின்படி இன்று வந்து இப்போ என்ன சுச்சுவேஷன் தெரியல. ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூ அது இதுன்னு எல்லோருக்கும் வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிக்கிட்டு இருந்தது. நம்ம பலரும் அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் தான் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கற்றுக்கொள்வது அப்படின்னா வெறுமனே டிகிரி வாங்குறது மட்டும் இல்லை, வேலையில் சேருவது எப்படி அதுக்கும் கற்றுக்கணும். அதுக்கு என்னென்ன திறமைகள் வேணும் அதையெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நம்ம இதை தான் இதையும் புரிஞ்சிக்காதனால தான் ஏதோ ஒன்று படிச்சுட்டு அப்புறம் படித்து முடிச்சுட்டு என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா கிடைத்த வேலைக்கேற்ப நம்மளை மாற்றிக்கொள்கிறோம். ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு நம்ம மாறிடுறோம். அப்போது என்ன ஆகுதுன்னா நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை, ஒரு நம்முடைய ஆளுமை தன்மை எல்லாமே போயிடும். நம்முடைய திறமை இது, நான் இது படிச்சுட்ருக்கேன், நான் இந்த மாதிரி தான் வேலை செய்வேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்ததுன்னா நமக்கு நம்பிக்கை இருக்கும். அப்போ அதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இது எல்லாமே புரிஞ்சிக்கணும்னா நம்ம பணத்தை பற்றின புரிதல் இருக்கணும். ஒரு சின்ன சம்பவம். நான் ஒரு புத்தக கடைக்கு இங்கே டொராண்டோவில் போயிருந்தேன். அது பழைய புத்தகங்கள், புதிய புத்தகங்கள் எல்லாம் கலந்து ஒரு சலுகை விலையில் விற்கும் ஒரு பெரிய பெரிய கடை. நான் புத்தகங்களை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடியே ஒரு 7-8 வயசு சிறுவன் ஒருவனும் புத்தகங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். வெள்ளைக்கார பையன். கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா வந்தார். So what are you doing, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னாரு. I am going to buy this book அப்படின்னு ஒரு புக் எடுத்து நீட்டினா. How much it is, எவ்வளோ விலை அப்படின்னா $10 அப்படின்னாரு. அவன் சொன்னான். அங்கே போட்டிருந்தது ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தது. How much do you have அப்படின்னாரு. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? $5 அப்படின்னா $5. இப்போ $5 வச்சு அந்த புக்கை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை, வச்சுட்டு வா போகலாம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அதாவது அந்த பையன்கிட்ட $5 பணம் இருக்குது. இப்போ அந்த பையன் முடிவு செய்யலாம், அதை வச்சு என்ன செய்யறது, சாக்லேட் வாங்கலாமா, புத்தகம் வாங்கலாமா அப்படின்ட்டு. இங்கே வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அடம் பிடிக்கிறது இல்லை, அதை வாங்கி தந்தே ஆகணும்லாம் அழுவுறது கிடையாது. நம்ம ஊரில் யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தைகளை எப்படி வளர்த்துறோன்ட்டு. அப்போது அந்த புரிதலை நம்ம குழந்தைகளிருந்து ஏற்படுத்தணும். ஏன்னா நம்ம வயசானாலும் 20-30 வயசானாலும் பல குழந்தைகளில் பெற்றோர்கள் தான் கவனிச்சிக்கிறாங்க. வீடு வாங்கி தந்து, வேலை வாங்கி தந்து, திருமணம் செஞ்சு வச்சு, வரதட்சணை கொடுத்து என்னெல்லாமோ நடக்குது. கார் வாங்கி கொடுத்து ஒரு பெற்றோர் எவ்வளோ செய்வாங்க? நம்மளுக்குன்னு ஒரு சுயமரியாதை கிடையாதா நம்ம வாழ்க்கையை வாழணும்னு? அப்போ வாழ்க்கையை நம்ம வாழணும்னா நம்மளை பற்றின புரிதல் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படை தேவை பணம். பணம் எங்கிருந்து கிடைக்கும்? எப்படியா சம்பாதிக்க தான் செய்யணும். எப்படி சம்பாதிப்பது? எதன் அடிப்படையில் சம்பாதிப்பது? இப்போ இந்த கேள்வி வரும்போது அடுத்தது, இது ரொம்ப அடிப்படையான கேள்வி. நம்ம பணத்தை பற்றி பேசினாலும் அந்த இடத்துக்கு போக வேண்டாம். இப்போ அந்த தெளிவு இருந்ததுன்னா நம்ம பணம் சம்பாதிச்சு என்ன செய்வோங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு அந்த தெளிவு இல்லாத போது தான் நம்ம ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், திடீர்னு ஒரு நாள் 1000 ரூபா கிடைக்கிது, உடனே இஷ்டத்துக்கு செலவழிக்கிறோம், அடுத்த நாள் பணமே இல்லாமல் இருக்கும், கஷ்டப்படுறோம். இப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வாழ்க்கை குறித்த ஒரு ஒரு தூர பார்வையே இல்லை. வாழ்க்கை என்பது 80 வயது 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாகணும். இன்னும் கூடிய விரைவில் 125 வயசுலாம் எளிதாக வாழ்வோம் நம்ம. அப்போது 20 வயசில் வாழ கற்றுக்கிட்டாதான், வாழ்க்கையோட அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த ஒரு 60-70 வருஷம் வாழ முடியும். ஆனால் நம்ம அதை கற்றுக்கொள்வதே இல்லை. அதுதான் நான் சொல்றேன் திருப்பியும், பணத்தோட மதிப்பு என்பது நாம் எப்படி செலவிடுறோங்கிறத பொறுத்தது. அது நம்மளுடைய தேர்வு முழுக்க முழுக்க. நம்ம அதை சரியாக செலவிட கற்றுக்கிட்டா, உண்மையில் நான் செலவுன்னு கூட சொல்லக்கூடாது, நான் சொன்ன மாதிரி அது முதலீடு செய்ய கற்றுக்கிட்டா அது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அடுத்த தடவை நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க. இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால சேமிப்பெல்லாம் ஒரு அத்தியாவசியமான விஷயமா இருந்தது. உதாரணத்துக்கு நான் ஒரு எளிய நடுத்தர வர்க்கத்தில் பிறந்தவன்.
ரொம்ப பெரிய வசதிகள்லாம் கிடையாது. எனக்கு தெரியல, எனக்கு வாழ்க்கை குறித்தின புரிதல் இல்லை. இப்போ என்னோட அண்ணன் வந்து அவர் வேலை கிடைச்சி வெளியூரில் போயிருந்தார். அப்போ அவரோட நண்பர் சொன்னார் ஒரு டைமு, உங்கள் அண்ணன் வந்து அந்த சம்பள நாள் வரும் பண்ணோன்னா அந்த 11லேருந்து 11:30 மணி வரைக்கும் அரை மணி நேரம் லஞ்ச் பிரேக் இருக்கும். சம்பளம் வாங்கிட்டு லஞ்ச் பிரேக் விட்ட உடனே முதல்ல ஓடி போய் பேங்க்கில் அந்த பணத்தை கட்டிட்டு வந்துடுவான் அப்படின்னாரு. அப்புறம்தான் அவன் மறு வேலை செய்வான். ஏன்னா கையில் காசு இருந்தால் செலவாயிடும், எங்கேயாவது மறந்து வச்சிருவோம், தொலைச்சிருவோம், ஏதோ ஒன்று. ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அவரோட சம்பளம் 500 ரூபாயோ 600 ரூபாயோ இருக்கும். 30-40 வருடங்கள் இருக்கலாம். சாதாரணமான விஷயமா யோசிச்சு பாருங்க. அதுவும் அவர் வந்து ஒரு ரிக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் மாதம் மாதம் 500 ஒரு 100 500 நம்ம முடிவு செய்யணும். ஒவ்வொரு மாதமும் அதை கட்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து கூட்டு வட்டி போடுவாங்க. நம்ம இதெல்லாமே அடிப்படைகளை தெரியணும். ஒரு எளிய வட்டினா என்ன, கூட்டு வட்டினா என்ன. அப்போது அது ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா 1600 மாதம் 100 ரூபா போடுறோம்னா ஒரு வருஷம் கழித்து 1600 ரூபா இருக்கும். அது வட்டியோடு சேர்ந்து 1250 ரூபா இருக்குன்னு வைங்க. அப்போ என்னென்னா அந்த 50 ரூபா அந்த வட்டி இருக்கு இல்லையா, அதுக்கும் வட்டி கிடைக்கும். அது நம்மளுக்கு தெரியாது. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் ஆகும்போது அது மொத்தம் 10 வருஷம்னு வச்சுக்கிட்டா 12,000 ரூபா. ஆனால் வட்டியெல்லாம் சேர்த்திங்கன்னா 13,000 அந்த மாதிரி நிறைய வரும். அது அந்த கூட்டு வட்டி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தெரியும் அது. இப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். நம்ம அதெல்லாமே பார்க்குறோமானே தெரியலை எனக்கு. ஏன்னா நம்ம இந்த சேமிப்புங்கிற பழக்கமெல்லாம் இப்போ இருக்கா என்ன? ஏன்னா நானும் பண்ணது கிடையாது. எங்கள் அண்ணன் அளவுக்குள்ள நான் கச்சிதமாக எதுவும் செஞ்சது கிடையாது. பட் நம்ம சூழல் அப்படின்னா நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தகவமைத்து கொள்ளணும். நாம தான் கற்றுக்கொள்ளணும். நம்மளுக்கு பணம் முக்கியம் அப்படின்னா அதை கையாளும் திறமையை நாம தான் கற்றுக்கொள்ளணும். நாம் என்ன நினைக்கிறோன்னா, நம்மளுக்கு பணம் தேவை, அப்படின்னு நிறைய பணம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. நிறைய பணம் கிடைச்சா என்ன செய்வோம்? அதை கையாளும் திறமை இல்லைன்னா அதையும் வீணடிப்போம். அப்புறம் இன்னும் நிறைய பணம் வேணும்னு நினைப்போம். யோசிச்சு பாருங்க. இப்போ நான் முதல்ல வேலைக்கு சேர்ந்தபோது என்னுடைய சம்பளம் 2500 ரூபா. அப்போது என்னுடைய தேவைகள் என்னவா இருந்தது? அவர் சம்பள உயர்வு பெற்று ஒரு 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ வாங்குறேன் அப்படின்னா அப்போது என்னுடைய தேவைகள் என்னவா இருக்கும்? நம்ம கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ சம்பளமோ அதற்கேற்றாற்போல் நம்மளுடைய தேவைகளும் மாறிக்கிட்டே போகும்.
ஒரு சாதாரண செல்ஃபோன் வச்சுருப்போம். சம்பளம் அதிகமாக வந்தோடனே நல்ல செல்ஃபோன் வாங்குவோம். இப்போ இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். எது நம்மளுக்கு முக்கியம், அது ஏன் முக்கியம்? இப்போ செல்ஃபோன் முக்கியம்னா என்ன செல்ஃபோன் வைக்கணும்? இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை ஃப்ரெண்டு ஒரு ஐஃபோன் வச்சுருக்காருன்னா நம்ம ஐஃபோன் வாங்குவோமா? நம்மளுடைய தகுதி என்ன? நம்மளுடைய திறமை என்ன? நம்மளால் அதை வாங்க முடியுமா? அதை வாங்கி என்ன பண்ண போகிறோம்? வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு கெத்தாக பந்தாவாக இருக்கும். அதனால் என்ன பயன் கிடைக்குது? யோசிச்சு பாருங்க. நம்ம இப்படியெல்லாம் தான் யோசிக்கணும். நம்ம திருப்பியும் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை நோக்கி நம்முடைய கவனத்தை நாம் திருப்பணும். ஓகே, ஸோ இதுதான் சொல்கிறேன் நான். நம்ம இந்த அடிப்படைகளை புரிந்து கொள்ளணும். அதெல்லாம் நாம தான் கற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நம்மளுடைய தேவைகள், நம்முடைய அனுபவம், அறிவு, இதன் அடிப்படையில் நாம் புரிஞ்சிக்கணும். இன்னும் விரிவாக இதை பற்றி பேசணும். ஏன்னா நம்ம கடன் வாங்கிறது, செலவு செய்கிறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். கடன் என்பது ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. ஓ, என்னடா, எனக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா வந்து கடன் வாங்கினது கிடையாது. வீடு வாங்குவதற்கு வங்கியிலிருந்து லோன் எடுத்திருந்தார், அவ்வளவுதான். வேறு கடன் வாங்கினது கிடையாது. நானும் எந்த தனி மனிதரிடமும் கடன் வாங்கினதே கிடையாது. அப்போ அதெல்லாம் நாம் கற்றுக்கணும். அப்போ இதெல்லாம் அடிப்படைகளை புரிஞ்சிக்கணும். பலரும் செய்யும் தவறு என்னன்னா, நம்ம பணம் கஷ்டமாக இருந்ததுன்னா பல்ல கடித்து பொறுத்துக்குவோம், பட்டினி கூட கிடப்போம். பணம் கிடைச்சதுன்னா உடனே வந்து தாம் தூம்னு செலவே செய்வோம். இதெல்லாம் நம்மளுடைய மனப்பழக்கம் தான், நம்முடைய வாழ்க்கை முறை தான். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு செய்ய மாட்டோம். நம்ம அறியாமல் இந்த பழக்கம் நமக்குள்ளே தொத்தி இருக்கும். நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்தோ நண்பர்கள்கிட்ட இருந்தோ ஏதோ ஒரு விதத்தில். அப்போ அதையெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கணும். இதெல்லாம் கவனிச்சாலே நம்ம வாழ்க்கை குறித்த புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஆன்மீகம்ங்கிறது நிறைவாக நிம்மதியாக வாழ்வதற்கான வழிமுறை அப்படின்னா அது பணமும் ஒரு பகுதி தான். நம்மளுக்கு எவ்வளோ பணம் வேணும், அது அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு பணம் நிறைய வேணும்னா பெரிய வேலை செய்யணும், ரொம்ப கஷ்டப்படணும், ஓவர் டைம் பண்ணணும். கனடாவிலாம் எளிய மனிதர்கள் 2 வேலையெல்லாம் செய்வாங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒன்று, மதியம்லேருந்து இரவு வரைக்கும் ஒன்றுன்னு 15 மணி நேரம் 16 மணி நேரம்லாம் வேலை செய்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதனால் என்ன பயன்? அப்போ வேலை செஞ்சு நம்ம உடல்நலம் கெட்டு போச்சுன்னா, நம்ம அப்படி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வாழ்வின் இளமை பகுதி முக்கியமான காலகட்டத்தை 20லேருந்து 50 வயது வரைக்கும் என்ன பண்ணுறோம்னா, வேலையில் தான் செலவிடுறோம். முக்கியமான நேரத்தை எல்லாம், உழைப்பெல்லாம் அதில் செலவிட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிறோம். அப்புறம் 60 வயசில் வந்து நோய் நொடிகள் வந்து செலவழிச்ச சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் டாக்டருக்கு செலவழிச்சிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நாம தான் யோசிக்கணும். இதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தேவை, எது முக்கியம், இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும். இப்போ இதெல்லாம் நேரடியாக நம்ம ஆன்மீக கோணத்தில் இந்த புத்தகங்களை வாசித்து நான் யார், எப்படி வாழ்வது, எப்படி வாழக்கூடாது, எது நல்லது கெட்டது, இப்படி ஒரு தியரட்டிக்கலாக தத்துவார்த்தமாக யோசித்து வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். அது கொஞ்சம் சிக்கலான விஷயம், எல்லாராலும் அது முடியாது. இன்னொரு விதம், இப்படி நம்ம தினசரி வாழ்க்கையை வாழ்கிறோம். இன்னைக்கு எப்படி வாழ்கிறது? இப்போ இன்னைக்கு வாழ்க்கைக்கு அடிப்படை பணம். அப்போ அந்த பணத்தை நம்ம எப்படி செலவிடுறோம், எப்படி சம்பாதிக்கிறோம்? இப்போ பணம் சம்பாதிக்கும் திறன் தான் நம்மளுக்கு வாழ்க்கை மீதான நம்பிக்கையை தரும், நமக்கு தன்னம்பிக்கையை தரும். நமக்கு பணம் சம்பாதிக்கும் திறமை இல்லாமல் நம்ம இன்னொருவரை எதிர்பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நம் மீதே நமக்கு நம்பிக்கை இருக்காது, வாழ்க்கை மீது நம்பிக்கை இருக்காது, வெறுமையாக விரக்தியாக உணர்வோம். நாம் ஒரே நாளில் சரி செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு கவனித்து அந்த அந்த புரிதல் உண்டானாலே தெளிவு நம்மளுக்கு கிடைக்கும். தெளிவு கிடைக்க கிடைக்க மாற்றங்கள் தானாக உருவாகத் தொடங்கும். இப்போ அதன் அடிப்படையில் இன்னும் பொறுமையாக விரிவாக கடன் போன்ற வேறு விஷயங்களை பற்றி மெதுவாக பேசலாம். நன்றி.